ஏற்கனவே தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்த காற்று சுழற்சி மாலத்தீவிற்கு மேற்கு புறம் நகர்ந்தது. தொடர்ந்து மாலத்தீவுக்கு மேற்கு புறம் நகர்ந்து கொண்டே தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் இந்த குளிரை மட்டும் கொடுத்து கொண்டிருக்கும். அடுத்த காற்று சுழற்சி வரக்கூடிய 28, 29ஆம் தேதி வாக்கில இலங்கைக்கு தெற்கு புறம் வர இருக்கிறது. இலங்கைக்கு தெற்கு புறம் வந்து இலங்கைக்கு 28, 29 தேதிகளில் மழைப்பொழிவை தொடக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 30ஆம் தேதி மழைப்பொழிவை தொடக்குவது உறுதியாகிவிட்டது. கிழக்கு திசை காற்று தமிழ்நாட்டுக்குள் நுழைந்து மூன்றாக பிரிந்து தமிழ்நாட்டு கடற்கரைக்கு அப்பால் வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி ஒரு 25-30 சதவீதமும், தமிழ்நாட்டுக்குள்ளும் தென் மாவட்டங்கள் நோக்கியும் இலங்கை நோக்கியும் மாலத்தீவு மற்றும் குமரிக்கடல் பகுதியை நோக்கியும் காற்று பிரிந்து கிழக்கு காற்று பயணிக்கும் என்பதனால குளிர் விலகி வரக்கூடிய 30, 31, பிப்ரவரி 1 தேதிகளிலே குளிர் விலகி மழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. குளிர் முற்றிலுமாக 29ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 2ஆம் தேதி வரை விலகி இருக்கும். கிழக்கு காற்று நிசப்தமான மழைப்பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். புழுக்கமான வானிலையையும் குளிர் முற்றிலுமாக விலகி ஆங்காங்கே ஆங்காங்கே 30, 31, பிப்ரவரி 1 தேதிகளில் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அறுவடைக்கு திட்டமிட்டிருப்பவர்கள் முதிர்ந்த நெல் தானியங்களை 29ஆம் தேதிக்குள் அறுவடை செய்திடுங்கள். 30, 31 மற்றும் பிப்ரவரி 1, 2 தேதியில மழை இருக்கிறது. அந்த தேதியில் வரக்கூடிய அறுவடைகளை அதற்கு பிறகு வரக்கூடிய பிப்ரவரி 3இலிருந்து 8ஆம் தேதி, 9ஆம் தேதி வரை அறுவடைக்கு இடைவெளி கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு, பிப்ரவரி 10க்கு மேல் மேலும் ஒரு சுழற்சி இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும், விரிவான